பதுமை போல் அலங்கரித்தாலும் பெண்ணென்று தடுமாறும் பித்தனடியவனே அவனை அழைத்திடலாமாடி.
ஆமா. உடைய அவன் முகத்தில் விழித்திடலாம் ஓடி கவனம் இல்லா கால் வீசன் கருத்தினில் ஏனை வாழ் வீசன். தாயே இப்பத்தான் சொன்னோம், அன்னவரை அழைக்காவிட்டால் பவளவனம் சென்று திரும்புவார் ஒருவரும் இல்லை தாயே. எதற்கும்
சரி, குழந்தை புலேந்தனுக்காக பார்க்கத்தான் வேணும்.
ஆ. உங்களால் முடியாவிட்டால் பரவாயில்லை, ஒரு தட்டத்தில் தாம்பூலம் எடுத்து வாருங்கள்.
ஆ. ஆ.
இந்த கூட்டத்தின் முன்னிலையில் யார் பவளவனம் சென்று பவளம் சேகரித்து வருகிறார்களோ அன்னவர் இந்த தட்டத்தை தாம்பூலத்தை பெற்றுக் கொள்ளட்டும்.
சமத்துள்ள பேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள். தகுதியுடைய ரதம் அது செய்ய உரிய பவள வனம் அது செல்ல சமத்துள்ள பேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள்.
சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள். தகுதியுடைய ரதம் அது செய்ய உரிய பவள வனம் அது செல்ல சமத்துள்ள வேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள். யாருக்கஞ்சாமலே யாரை திட்டாலும் அவருக்கு தேவை சகாயம் கிடைத்திட்டாலும் தீமை கோண துன்பம் என்ன நேர்ந்திட்டாலும் இரும்பு தண்டர் தாளை உடைந்திட்டாலும்.
சமத்துள்ள பேர்கள் தாம்பூலம் வாங்குங்கள். தாயே, இத்த பெரிய கூட்டத்தில் ஒருத்தருமே மீசை வச்ச ஆம்பளை இல்லை.
ஆ, ஆ. அந்த காலத்துல ஆம்பளைய பசங்க கும்மி அடிக்கிட்டு இருந்தான்.
இருக்கா? ஆ,
இன்னைக்கு நூறு பர்சன்ட் பொண்ணுக்கு வந்துட்டாங்க.
அதனால மீசை இருக்காது.
ஆமா, கொஞ்சம் நீ அவியில வச்சுதான் நீ.
அப்படி என்றால் குழந்தை புலந்தனுக்காக
ஆ, ஆ.
நீங்கள் மறுபடியும் ஒரு தந்திரம் ஏதாவது தந்தால் சொல்லவும்.
தாயே, குழந்தை உணர்ந்த எனக்கு ஜன்னி நோய் கண்டிருப்பதாக ம- அன்னவருக்கு லிகிதம் எழுதினா அன்னவர் எங்கிருந்தாலும் ஓடோடி வந்துவிடுவார் தாயே.
அது மட்டும் வேண்டாம்.
ஏன் தாயே?
அர்ச்சுனரோ அன்னையை கண்டு ஐந்து வருடத்திற்கு மேலானதினால் அன்னவன் மீது காதல் கொண்டு லிகிதம் எழுதினான் ஒன்று உலகத்தில் உள்ளவர்களாம் ஏசுவார்கள்.
ம் ம் ஆமா. ஆ. ஆ.
வேற ஏதாச்சும் தக்க யோசனை தான் சொல்லணும்.
தாய், அன்னவருக்கு எழுதாவிட்டாலும் அன்னவருடைய அண்ணாவாம் தர்மபோதியருக்கு எழுதினால் அன்னவர் எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து விடுவார்.
சரி, இது நல்ல யோசனை.
ஆ ஆ.
எதற்கு ஒரு கணக்கு பிள்ளை அழைத்து வரும்.
இதோ அழைத்து வருகிறேன்.